மூளைச்சாவு அடைந்த நிலையிலும் இதயம், சிறுநீரகம், கருவிழி, தோல், கல்லீரல், எலும்பு என ஏழு பேருக்கு வாழ்வளித்த பெண் சமையல் மாஸ்டர் எப்போதும் உயிரோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். கோயம்புத்தூர் மாவட்டம் ரத்தினபுரி பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவரின் மனைவி சாந்தி கொங்குநாடு மருத்துவமனையில் சமையல் மாஸ்டராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் தனது கணவர் மற்றும் மகனுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த திங்கள்கிழமையன்று கோயம்புத்தூரில் இருந்து தேனிக்கு விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக கணவனும் மனைவியும் பைக்கில் வந்துள்ளனர். அப்போது திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி குய்யப்பநாயக்கன்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது சாலையில் இருந்த வேகத்தடையில் கடந்து சென்றபோது எதிர்பாராத விதமாக பைக்கின் பின்னால் அமர்ந்த சாந்தி தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் மயக்கமடைந்த நிலையில் இருந்தவரை ஆம்புலன்ஸ் உதவியுடன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சாந்திக்கு மூளைச்சாவு ஏற்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினர் உடல் உறுப்புகளை தானம் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளனர். இதனையடுத்து சாந்தியின் இதயம் மற்றும் சிறுநீரகங்கள், கல்லீரல், கருவிழிகள், தோல், எலும்பு என ஏழு உடலுறுப்புகளும் தானமாக வழங்கப்பட்டது. சாந்தியின் இதயம் மதுரை அரசு மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மதுரை விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலமாக chennai யில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு விமானம் மூலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதேபோன்று சிறுநீரகங்கள் மதுரை மற்றும் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு ஒப்படைக்கப்பட்டது. கல்லீரல் வேலம்மாள் மருத்துவமனைக்கும், கருவழி, எலும்பு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கும், தோல் கென்னட் மருத்துவமனையிலும் ஒப்படைக்கப்பட்டது. விபத்தில் உயிரிழந்த சாந்தியின் உடலுறுப்பு ஏழு பேருக்கு வழங்கப்பட்டது நெகிழ்ச்சி அளிப்பதாக குடும்பத்தினர் தெரிவித்தனர்.